வணக்கம், ராஜேஸ்வரி நலன்கிட்டேருந்து பேசுகிறேன். உங்களுக்கு குலதெய்வமாக விளங்குற, காவல் தெய்வமாக விளங்குற முனியப்பனை பற்றி பேசுகிறேன் நான். உங்களுக்கு தெரியும் முனியப்பனை பற்றி, அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுக்கு ஈஸ்வரன் பட்டம், அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு ஈஸ்வரன் பட்டம் கிடைச்சிச்சு. முனீஸ்வரனுக்கு முனீஸ்வரன், முனியப்பனுக்கு முனீஸ்வரன் பட்டம் கிடைச்சிச்சு. இவன் முனீஸ்வரன் எப்படி அவதரிச்சாருன்னா, அவங்க வந்து அண்டகாசுரன் ஒரு அரக்கன் இருந்தார். அந்த அரக்கன் வந்து எல்லாத்தையும் துன்புறுத்திட்டு இருக்கான். அது எப்படி துன்புறுத்துறான்னா, அங்க பிரம்ம பிரம்மனை பார்த்து ரொம்ப த கடுமையாக தன்னோட அங்கத்தெல்லாம் வெட்டி ப பலி குடிச்சு அவ்வளோ ஒரு சிறதையா ஒரு தவம் பண்ணதுனால அவனுக்கு அவன் அவன் என்ன அந்த அவங்க என்ன பிரம்மதேவன்கிட்ட கேட்குறான்னா, நான் எனக்கு சகாவரம் வரணும், இந்த மாதிரி ச சிவபெருமான்கிட்டேருந்து மகாவிஷ்ணு என்னை அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்க கேட்டிருக்கிறாங்க. கேட்டோன்னா அது பிரம்மதேவனும் அந்த வரத்தை கொடுத்துறாரு. அவங்க அந்த வரம் வாங்கணும்னு ரொம்ப ம தேவர்களையும் மனுஷங்களும் ரொம்ப கொடுமைப்பட்டு இருந்திருக்காங்க. இவங்க தேவர்கள் என்ன பண்றாங்க, ஆஹ் பராசக்திகிட்ட போய், அம்மா இவன் அந்த அண்டகாசுரன் ரொம்ப எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாம்மா, நீதாம்மா எங்களுக்கு உதவி செஞ்சு சம்ஹாரம் பண்ணணும் அவனு சொல்லிட்டு கே கேட்டுக்கிறவங்க. இவங்க என்ன பண்ண, வாழைத்தோப்பு வாழை மரம் இருக்கிற இடத்துல போய் இவங்க அவதாரம் பண்ணும்போது பச்சையம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர் வந்து அவங்க தவத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு ஏழு பேர் முனிய முனியப்பன் வந்து தோன்றி அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க. அந்த ஏழு முனியப்பன் தான் வந்து அண்டகாசுரனை வந்து சம்ஹாரம் பண்ணாரு. அவங்க வந்து லாடமுனி, ஜடாமுனி, சட்டை முனி, முத்துமுனி, அப்புறமா முத்துமுனி, புத கும்பமுனி, ஆஹ் கருமுனி, செம்முனின்னு சொல்லி ஏழு முனி ஆஹ் அவதாரம் தோன்றி அந்த அண்டகாசுரனை அழிச்சுறாங்க. பச்சையம்மனுக்கு காவலா இருக்கிறாங்க. இப்போ இந்த ஏழு பேர் சேர்ந்து அழிச்ச பிறகு ஒன்னா ஆயிடுறாங்க. ஒரே சக்தியாகி முனியப்பன் சொல்லி வழிபடுறாங்க. பூலோகத்துல வந்து வழிபடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஈஸ்வரன் பட்டம் கிடைச்சிது அவருக்கு. அவங்க வந்து ஆஹ் அவங்களுக்கு ஒரு குடின்னு இருக்கும், பங்காளிகள் மாமா மச்சாங்க சேர்ந்து செய்வாங்க. அது இல்லாம கிராமத்துல வந்து ஊர் எல்லையில ஆஹ் ஏழு முனியப்பனை வச்சிருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து உருவ வழிபாட்டுல அபிஷேகம்லாம் பண்ண மாட்டாங்க. ஆஹ் பூ அலங்காரம் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு எல்லை தெய்வமா வந்து நிறைய பேர் பார்த்துருக்கான்னு சொல்லுவாங்க, வானுலகத்துக்கு இருப்பாங்க. அவங்க நம்ம முன்னோர்கள் மாதிரி தாத்தா மாதிரி அவங்களுக்கு துணையா இருப்ப பார்த்தாலும் முனியப்ப தாத்தாட்ட சொல்லிடுவேன்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்களுக்கு இளமையிலேருந்து சொல்லுவாங்க. அவங்க அவங்க வந்து ஆஹ் ஏதாவது தப்பு செஞ்சா தலையில அடிப்பாராம் அந்த கிராமத்துலலாம். அவங்க என்ன எங்க பட்டு சுத்தியெல்லாம் வந்து அந்த திருவிழா நடத்தினா எல்லாரும் வந்து கலந்துக்குவாங்க. இதுல வந்து பாண்டி முனின்னு இருக்காங்க. அவங்க மதுரையில கிராமத்துலயும் சரி, ஆஹ் நகரத்துல.
புறத்துலயும் சொல்லி இந்த முனியப்பனை எல்லாரும் கொண்டாடுவாங்க. இதுல வந்து பாண்டி முனி இருக்கிறாரு. அவர் வந்து எப்படி வந்தாருன்னா, நெடுஞ்செழிக்கு அந்த கண்ணகி தவறான ஆஹ் இது குற்றம் சாட்டி இந்த கோவல் இறந்து போன பிறகு அந்த கண்ணகி அழிச்சிடுறாங்க. உடனே தப்பா தீர்ப்பு சொல்லிட்டான், ஒருத்தர் நிரபராதி தண்டிக்கப்பட்டான்னு மனம் வந்து இறந்து போயிடறாங்க உடனே. அப்ப அந்த ஆத்மா என்ன பண்ணுது, சுவாமிகிட்ட போய் தவமா இருந்து மக்களுக்கு நான் தவறான நீதி சொல்லிட்டேன், எனக்கு என்னுடைய ஆஹ் இடத்துல இருந்து மக்களுக்கு நான் காவலா இருந்து துணையா இருப்பேன் அப்படின்னு சொன்னால முனியப்ப அங்க இருந்து ரெண்டு பேரும் இந்த அங்கேயே தவம் இருந்துட்டு இருக்கிறாரு. ரெண்டு பேர் வராங்க கணவன் மனைவி. அப்போ வந்து அந்த ரொம்ப கலப்பா இருக்கு. இந்த அந்த காட்டுல பட்டிருக்காங்க. காட்டுல பட்டிருக்கும் போது கடவுளை அந்த நெடுஞ்செழியன் கடவுளை வந்து நான் ஒரு எட்டு எட்டு கல் தூரத்துல வந்து நான் வந்து அடியில புதைஞ்சிருக்கேன், என்னை வெளியில எடுத்தேன்னா உன்னுடைய குடும்பத்துக்கும் உன் சுற்றத்தாருக்கும் உங்க உலகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் நான் உதவியா இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எட்டு கழுத்துல நான் கடவுள்கிட்ட சொன்னோன்னா, அதனால வேணாப்பா போகலாம் பாட்டு இல்லை, நான் வந்து சுவாமி வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் கூப்பிட்டு எடுக்கும்போது எட்டு எட்டு கால் தொலையில அந்த சிலை இருந்து பூமியிலேருந்து எடுத்திருக்கும் போது நல்லா ஒரு தவ கோலத்துல கிடைச்சிருக்கு அந்த சிலை. அதை வச்சு அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வள்ளி அந்த அம்மா பேரு. ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை வழிபடுறாங்க. அங்க அந்த மதுரையில எல்லாம் அந்த முதல்லாம் ரொம்ப காட்டுக்குள்ள இருந்துச்சு. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹ் பேருந்து இருக்கிற இடத்துலயே அந்த கோயில் இருக்கு. அது மேலும் ஆஹ் ரொம்ப சக்தி உள்ளவரா இருக்காங்க. வேண்டுதல் வேண்டுதல் கிடைக்கும் பாண்டிமுனிகிட்ட கேட்டோம்னா அந்த மாதிரி இருக்காங்க. மேட்டூர்ல ஒரு அணை அணை வந்து கட்டவே முடியலையாம். அப்போ அவங்க முனியப்பன் ஆங்கிலேயர் காலத்துல அந்த முனியப்பனை எடுத்து அங்க முனியப்ப பிரசித்தி பெற்றிருக்காரு. மேட்டூர் ஒவ்வொரு சேலத்துல ஒரு காவல் தெய்வம் வளவங்க லாரி லாரி ஓட்டுனா வந்து அங்க வழிபட்டு போவாங்க. ஒவ்வொரு இது மாதிரி நகரத்துலயும் சரி கிராமத்துலயும் சரி இவரை வந்து ரொம்ப அவரோட மக்களோட மக்கள் வாழ்றவர்னு சொல்றாங்க. இவர் ஏன் முனி அப்படின்னு சொன்னா ரிக்வேதத்திலையும் மகாபாரதத்திலையும் என்ன சொல்றாங்கன்னா, ரிஷிகளுக்கெல்லாம் மேல உயர் மேலானவர் அப்படின்னு அர்த்தமா. அப்புறம் தட்பவெப்பங்களெல்லாம் கடந்தவர், இன்பம் துன்பத்தெல்லாம் வந்து உயர்ந்தவர், அதை வந்து அதை அதிலையும் விடுபட்டவர், சந்தோஷம் அதெல்லாம் அவருக்கு கிடையாதுன்னு அர்த்தம் மகாபாரதம் சொல்றாங்க, ரிக்வேதத்துல சொல்றாங்க. அந்த மாதிரி முனியப்பா வந்து எல்லாருமே அவருக்கு குலதெய்வமா வழி வழிபடுறாங்க. ஆஹ் நம்மளும் வழிபடுறோம் அவரை. ஆஹ் ரெண்டாவது எங்க எங்க தகப்பனார் இருக்கும், அவர் இல்லை, அவர் உயிரோட இல்லை. என் தகப்பனார் சொல்லுவாரு, அது நடந்த கதை ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தாத்தா சொன்ன சொல்றவங்களுக்கு. அப்போ அப்போ வந்து அந்த காலத்துல தீப்பாஞ்சி அம்மன் சொல்லுவாங்க. ஆஹ் அந்த தன்னை தன்னையே தீயில இறங்கிடுவாங்க. அப்போ சின்னமாயின்னு ஒருத்தவங்க, அவங்க நிறைய மாடுகள்லாம் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. கணவரால வேலை பார்க்க முடியாது, அவரால் செய்ய முடியல. அப்போ வந்து அந்த முனியப்பன் கிட்ட போய் ராயகோபுரம்னு இருக்குது ஸ்ரீரங்கத்துல, ரங்கநாதருக்கு இவர் தான் காவல் தெய்வம் வழங்குறாரு. அந்த கோபுரத்துக்கு அடியில இருக்காரு இந்த தெய்வம். இங்க ஆடி இருபத்தெட்டுக்கு ரொம்ப விசேஷமா இருப்பாங்க. கோழி ஆடு எல்லாம் வெட்டுவாங்க, பொங்கல் வைப்பாங்க, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. ரொம்ப பிரபலியமா இருக்கும் அந்த திருவிழா.
அப்போ அந்த அம்மா சின்னம்மாயின்றவங்க அந்த சுவாமிகிட்ட முனியப்பன்ட்ட போய், அப்பா முனியப்பா எனக்கு யாருமே இல்லை, எனக்கு வந்து இந்த மாடெல்லாம் இருக்கு பார்க்க ஆள் இல்லைப்பா, என் கணவரால முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்திருக்காங்க. ஒரு அப்போ அடுத்த நாள் என்ன பண்றாரு, இவரே முனியப்பனே மனித ரூபையா வந்து இந்த மாதிரிமா எனக்கு வந்து நான் எல்லா பட்டு தொட்டியெல்லாம் கழுவி கழுவி பால்லாம் கறந்து வச்சிடுறேம்மா, ஆஹ் நீங்க வந்து ஒரு மாட்டு பால் நான் கறந்து அந்த பொங்கல் வச்சு உப்பு போடாம பொங்கல் வச்சு ஒரு சுருட்டு மட்டும் வச்சிருமா வரத்துறேன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இவங்க முனியப்ப வந்ததா தெரியல. காலையில எழுந்து பார்த்தாங்கன்னா எல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் எல்லாம் கழுவி மாட்டை குளிப்பாட்டி எல்லாம் சுத்தம் பண்ணி அடுப்புல கோலம் போட்டு மொழுவி கழுவி கோலம் போட்டு எல்லாம் வச்சிருப்பாங்களாம். பால்லாம் கறந்து வச்சிருப்பாராம். வந்து பார்த்தா ஒரு மாட்டு பால் மட்டும் தனியா இருக்கும், பொங்கல் வச்சு அவங்க சுருட்டு மட்டும் வச்சிருவாங்க. அது சாப்பிட்டா மறுநாள் அந்த மாதிரி செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது திருமணம் ஆகும்போது முனியப்பா நீ துணைக்கு போ அப்படின்னு சொல்லி போன முனியப்பா என்ன பண்றாரு, அந்த பொண்ணு கிட்ட போயிட்டாராம். இந்த அடுத்த நாள் பால்லாம் கறக்கலையா ஒண்ணுமே செய்யலையா. அப்போ முனியப்பட்ட அப்பா அந்த பையன் வரலப்பா போது அப்ப சொன்ன சொன்னாங்களாம், ஆஹ் இந்த மாதிரி நான் தான் உடுக்கு வச்சு, அப்ப அந்த காலத்துக்கு உடுக்கு வச்சு சுவாமிக்குப்பாங்க, ஆஹ் அப்போ வந்து நான் தான் அப்ப வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சுவாமி வந்து அந்த காலத்துல மனித ரூபத்துல வந்து ஆஹ் முனியப்பா வந்து உதவி செய்வாரு அப்படின்னு தெரிய தடமாறி எங்கேயாவது போனா வழி காட்டுவாரு நம்மளுக்கு. மாந்திரிக தந்திரிகம் இதெல்லாம் யா அவரை வந்து கட்டி போடவே முடியாதாம். மலையாளத்துக்காரவங்க வந்து கட்டி போடுறது, செய்வனை பண்றவங்க, செய்வனை பண்றவங்க, ஆஹ் சத்துருக்கள் எதிரிகளா இருந்தாங்க, ஏமாத்தினவங்க, அவங்களெல்லாம் வந்து நம்ம அந்த சுவாமிகிட்ட போய் முனியப்பட்டா அவங்க குலதெய்வமா காவல் தெய்வமாட்ட போய் முறையிட்டோம்னா நம்மளை காப்பாற்றுவார், எப்பவும் நம்மளோட இருப்பார் முனியப்ப. அதனால வந்து நீங்களும் அவரை நினைங்க, நானும் நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கலாம். என்னுடைய இந்த இந்த காணொலி பிடிச்ச எனக்கு லைக் பண்ணுங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். நன்றி, வணக்கம்.